மதுபானம் பாவிச்சு 40 நாளைக்கு தொழுவ சேராதுன்னு நீ, அதே மாதிரி நோம்புக்கும் நோம்பு சேராதா?
இல்ல, அதாவது மதுபானம் யாரு அருந்துறாங்களோ இந்த 40 நாள் தொழுகை சேராதுன்னு இருக்கிற மாதிரி நோம்புக்கும் அது பொருந்துமான்னு கேட்கிறாங்க. ஒரு தவறை செய்தால் அந்த தவறு ஒட்டுமொத்தமாக நம்முடைய அமல்களை அழிக்கக்கூடியதாக வரக்கூடிய செய்திகளை நாங்க மீளாய்வு செஞ்சு சொல்றோம். ஒருத்தர் வந்து மதுபானம் அருந்துறாரு, அருந்துவதால் அவருடைய 40 நாள் தொழுகை பாலா போகும்னா தொழுகை இல்லாம போகுது, அழிஞ்சு போகுதுன்னு அர்த்தம். தொழுதாலும் தொழுவதாக ஏற்றுக்கொள்ளப்படாது, தொழுததாக கருதப்படாது. இது என்ன செய்து? ஒரு கெட்ட செயல் ஒரு நல்ல செயலை அழிக்குது. இது எதுக்குரியது? சிறுக்குக்குரியது தானே. அல்லாஹ் தஆலா சிறுக்க தானே சொல்றான். லைன் நஸ்ரத்த, நபியை நீங்கள் இணை கற்பித்தால் லயஹ்பத்தன்ன அமலுக்க, உங்களுடைய நல்லமல்களை நான் அழித்து விடுவேன். அப்ப சிறுக்கு செஞ்சால்தான் நல்லமல்கள் அழியும். சிறுக்கு அல்லாத நிலையில் உள்ள பாவங்களுக்கு நல்லமல்கள் அழியுமா என்று கேட்டால் அழியாது. மதுபானம் அருந்துவது தப்புதான், சிறுக்காது, பாவம் தான். சிறுக்கு செஞ்ச பாவமா? அவர் சிறுக்கு செய்யலையே, ஏன் அவர்கிட்ட தொழுகை அழிஞ்சு போகுது? அழிஞ்சு போறது நியாயம் இல்லையே. சிறுக்கு செய்தால் தான் தொழுகை அழியும் என்று, சிறுக்கு செய்தால் தான் அமல் அழியும் என்று அல்லாஹ் ஒரு விதியை சொல்ல, இல்ல ஏனைய பாவங்களுக்கும் தொழுகை அழியும் என்று சொன்னா, அமல் அழியும் என்று சொன்னா சிறுக்குடைய சம அந்தஸ்து மதுபானத்துக்கு கொடுத்ததா வருது. அப்படி இல்லை. இந்த மாதிரி கருத்துல வரக்கூடிய எந்த செய்தியா இருந்தாலும் ஒரு பாவத்தை செய்தால் அமல் அழியும் என்ற கருத்துல வரக்கூடிய செய்திகளை கருத்து குழப்பம் இருப்பதனால் அந்த செய்திகளை நாங்கள் இடைநிறுத்த சொல்றோம். ஏனென்றால் அல்லாஹ் குர்ஆன்ல சிறுக்குக்கு தான் நல்ல அமல் அழியும் என்று சொல்லிட்டான். சிறுக்குக்கு தான் நல்ல அமல் அழியும் என்று சொன்னா அது வல்லாதவைகளுக்கு அப்படி ஏற்படாது என்று அர்த்தம். அப்ப அந்த அர்த்தத்துக்கு மாற்றமாக, அந்த குர்ஆன் வசனத்துக்கு அடிப்படைக்கு மாற்றமாக அமல்கள் எல்லாம் அழிஞ்சு போகும் என்ற மாதிரி கருத்துல வரக்கூடிய செய்திகளை நாங்க ஏற்றுக்கொள்ளல. அது குர்ஆனுக்கு மாற்றமான செய்தியா சொல்றோம். இது மதுபானம் விஷயத்துக்கு, அதுக்காக மதுபானம் குடிக்க சொல்லி சொல்லல, அது ஹராம் தான். ஒரு தடவை மதுபானம் அறிந்து வந்தால் கசையடி கொடுக்கணும். எத்தனை கசையடி? 80 கசையடி. திருப்ப குடிச்சு வந்தா திருப்ப கசையடி, திரும்ப குடிச்சு வந்தா அவருக்கு மரண தண்டனை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவ்வளவு கடுமையான ஒரு பாவம் தான். ஆனால் அமல் அழிஞ்சி போகும் என்று வரக்கூடியது நாங்க ஏற்றுக்கொள்ளல. இது மதுபானம் செய்திக்கே எப்படின்னா நோம்புக்கு குறிப்பிடப்படவே இல்லை. இது நோம்பு பிடிச்சி ஒருத்தர் வந்து மதுபானம் அருந்தினாலோ அல்லது தப்பு செஞ்சாலோ அவருடைய நோம்பும் இல்லாம போகும், அல்லது மதுபானம் அருந்தினவற்ற நோம்பும் சேர்த்து இல்லாம போகும் என்று வரவே இல்லை. ஹதீஸ்ல வந்ததே கேள்விக்குறியா இருக்குது. வராததை பத்தி நாங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. புரிஞ்சுச்சா?